வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா TVL Tamil பசங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இங்கே கேடிசி நகர் பாலம் இருக்கு இல்லையா, கேடிசி நகர் பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன். வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடிசி நகர் மேம்பாலம் இருக்கு இல்லையா, கேடிசி நகர் மேம்பாலத்தில் அந்த ரவுண்டானம் பக்கத்தில் இருக்கிற நம்ம நிலை அப்படின்ற போர்டு பக்கத்தில் இருக்கிற முத்து மெஸ் அப்படின்ற கூரை கடைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ முத்து மெஸ் கூரை கடை நம்ம வந்திருக்கோம்.
கடை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா.
ஸோ இந்த மெஸ்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சாப்பாடு வந்து அப்படியே நிறையா அன்லிமிட்டடாக கொடுத்துருக்காங்க. அன்லிமிட்டடாக கொடுத்துருக்கும் போது இங்கே வந்து நான்வெஜ் பிரியர்களுக்கு மட்டும்தான். அதுவும் உறவுகளே, நாங்கள் உங்கள் TVL Tamil பசங்க. வணக்கம்.
வணக்கம்.
நம்ம TVL Tamil பசங்க அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருந்து வரோம்.
ஒரு வருஷமா இங்கே தான் வந்து சாப்பிடுவோம்.
2 வருஷமா இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. சரி.
பிரமாதமான சாப்பாடு. வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு எஃபெக்டா இருக்கும்.
ஆ ஆ
எவ்வளவு சாப்பிட்டாலும் நமக்கு ஒன்றும் செய்யாது.
ஆ எங்கேருந்து வரீங்க?
நான் என்ஜாய் பண்ணிட்டு
என்ஜிஓ காலனிலேருந்து வரீங்க. என்ஜிஓ காலனிலேருந்து வந்து 2 வருஷமா இங்கே ரெகுலர் கஸ்டமராக இருக்கு.
ஆமா, நம்ம சர்வீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க.
ஆஹா.
இங்க வந்து சாப்பிட.
கேடிசி நகரில் இருக்க இந்த முத்து மெஸ் கூரைக்கடை, இந்த கூரைக்கடையில் பார்த்தீங்க அப்படின்னா மீன் சாப்பாடு தான் இங்கே வந்து பிரதானமாக கொடுத்துட்ருக்காங்க. மீன் சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா மீன் சாப்பாடுக்கு வந்து 110 கொடுத்துட்ருக்காங்க. 110 ரூபாய்க்கு அன்லிமிட்டட் சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. எப்படிரா அப்படின்றதுக்காண்டி தான் நம்மளும் உள்ளே போய் பார்த்தோம். இந்த 110 ரூபாய்க்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம வந்து கவனமாக பார்த்துட்டு இருந்தோம். கவனமாக பார்த்துட்டு இருக்கும்போது அதில் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இவங்க வந்து சாப்பாடு கொடுத்துட்றாங்க, மீன் குழம்பு கொடுத்துட்றாங்க, அடா கருவாட்டு குழம்பு கூட கொடுக்குறாங்கங்க. அடா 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 அந்த கருவாட்டு குழம்பு மணத்துக்கும் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து முட்டை வச்சிடுறாங்க, பொரிச்ச மீன் வச்சிடுறாங்க. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துவையல், காணம் துவையல் அப்படின்னு ஒரு துவையல் வச்சாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க அந்த துவையல்லாம். திருப்பி திருப்பி வாங்கி சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களோட டேஸ்ட்டையும் அந்த மனம் மாறாமல் அப்படி அந்த மண் வாசனையோடு கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இவங்க பரிமாறுறவங்களோட முகத்தில் எந்த விதத்துலையும் வந்து ஒரு ஒரு மாற்று முகத்தை நம்ம பார்க்க முடியாது. முகம் மலர்ச்சியாக இருக்காங்க. எத்தனை தடவை நம்ம சாப்பாடு கேட்டாலுமே அத்தனை தடவையும் நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. குழம்பும் சரி, மீன் குழம்பும் சரி, கருவாட்டு குழம்பும் சரி, எத்தனை தடவை கேட்டாலும் கொடுத்துட்டே இருக்காங்க. Again again one more one more one more one more அப்படின்னு கேட்டால் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ மீன் துண்டும் பார்த்தீங்கன்னா பொரிச்ச அளவுக்கு மண் நிறைவாக பொரிச்ச துண்டு வைக்கிறாங்க. ஒரு முட்டை வச்சிடுறாங்க.
ஓரலாக சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேடிசி நகரில் இருக்கிற இந்த முத்து மெஸ்ஸு ரொம்பவுமே பிரசித்தமானதாக அது அபரிமிதமான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இங்கே என்னென்னா நான் பார்த்ததுல இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இதை நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் சொல்லி ஆகணும். நிறைய வந்து அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் நிறைய வந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவும் வந்து அதுவும் போக இன்னும் உழைப்பவர், அதாவது நிறைய அந்த கூலி வேலை அந்த மாதிரி பார்க்குறவங்களையும் நம்ம வந்து நிறைய பார்க்க முடிஞ்சிச்சு. வேர்த்து விறுவிறுத்து ரோட்டில் வேலை பார்க்குறவங்க வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்க, அதையும் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்து மெஸ் வந்து உண்மையிலேயே வந்து அருமையான சாப்பாடு
அண்ணா, நம்ம TVL Tamil Pasanga அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வந்ததுன்னா
சரி சரி.
கொடுத்துருக்காங்க. மன நிறைவுங்க, ரொம்ப சந்தோஷம்,
திருநெல்வேலியில் எங்கெங்கெல்லாம் ஹோட்டல்ஸ் இருக்கு, அந்தந்த
ம் ம்
மகிழ்ச்சி.
ஹோட்டல்ஸ்ல வந்து எப்படி உள்ள இருக்கிற அட்மாஸ்பியர்ஸ், எத்தனை பேர் சாப்பிடலாம், என்னென்ன சாப்பாடு கொடுக்குறாங்க, இந்த சாப்பாடு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் சாப்பிடலாம். ஆ சரி சரி சரி.
ஸோ இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெஸ்ஸுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம மெஸ்ஸை பற்றி சொல்லுங்க.
நம்ம 110 ரூபான்னு சாப்பாடு நம்ம போடுறோம்.
போடுறீங்க.
ஆமாம், அன்லிமிட்டெடு.
அன்லிமிட்டெடுக்கு 110 ரூபாய்க்கு போட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
நல்ல தரமான அரிசி, இந்த ராதாகிருஷ்ணன் அரிசி வாங்கி போடுறோம்.
ஓ சரி, அரிசி பேரே சொல்லிட்டீங்க, மற்ற இடத்துல சொல்ல மாட்டாங்க நீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி.
சொல்ல அன்லிமிட்டெட் சாப்பாடு, மீன் குழம்பு கொடுக்கும், கருவாட்டு குழம்பு கொடுப்போம்.
ம். ஆ, ஆனால் நம்மகிட்ட வந்து மீன் சாப்பாடு மட்டும்தான் அண்ணே?
ஆமாம், அது மாத்திரம் தான், அது மாத்திரம் தான்.
மீன் சாப்பாடு மட்டும்தான். ஆ சரி சரி.
அது மட்டன் இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது நம்மகிட்ட.
ம், கிடையாது.
அதெல்லாம் இல்லை.
வெறுமனே அதாவது மீன் பிரியர்களாக இருந்தால் நம்மகிட்ட வந்து சாப்பிட்டுக்கலாம்.
அதே தான்.
ரைட், ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மீன் குழம்பு கொடுப்போம், கருவாட்டு குழம்பு கொடுப்போம்.
ஆ, இப்போ கருவாடு குழம்பு கொடுக்குறீங்க.
ஆமாம், கருவாட்டு குழம்பு கொடுப்போம்.
Right right.
ரசம், மோர்,
ஆ,
பொரிச்ச மீன் கொடுப்போம்.
பொரிச்ச மீன் வச்சிருந்தீங்க.
ஆமாம், ஒரு முட்டை கொடுப்போம்.
ஆ சரி. 110 ரூபாய்க்கு தான்.
ஆமாம், 110 ரூபாய்க்கு.
110 ரூபாய்க்கு இதெல்லாம் கொடுக்குறீங்க.
கொடுப்போம் கொடுப்போம்.
முட்டையும் சேர்த்து.
முட்டையும் சேர்த்து.
ஆக்சுவலாக வந்து பொரிச்ச மீன், மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, காணம் துவையல், முட்டை, ரசம், மோர், இப்போ 7 ஐட்டம்.
ஆமாம், அந்த மாதிரி ரசம், மோர். ஆமாம், 7 ஐட்டம் கொடுப்போம்.
சாப்பாடு சேர்த்து 8 ஐட்டம்.
8 ஐட்டம் வாங்கி அன்லிமிட்டெட்.
அது அன்லிமிட்டெடு சாப்பாடு, அன்லிமிட்டெடு.
ஆமாம், அன்லிமிட்டெட். எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு.
ஆ, அந்த மாதிரி.
நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சோம்னா, கொஞ்சம் சின்ன கடையாக தான் ஆரம்பித்தோம்.
சரி சரி.
ஆரம்பிக்கும் போது ஒரு 20 சாப்பாடு 30 சாப்பாடு இப்படி போச்சு.
ஆ, ம்
நம்ம நல்ல டேஸ்ட்டாக கொடுக்க கொடுக்க வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரேட்டுக்கு நான் எப்படி நீங்கள் குடிக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம்,
கேட்கும்போது நான் என்ன சொன்னேன்னா, இன்னும் அதிகமாக 10 பேர் சாப்பிட்டாங்கன்னா அது லாபம் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஒரு நல்ல தரமாக கொடுக்கணுமேனு சொல்லி நம்ம எத்தனையோ கடையில எல்லாம் போய் சாப்பிட்ருக்கோம்.
ஆ,
ஆனால் அந்த அளவுக்கு கொஞ்சம் ஏன்னா நம்ம சாப்பாடு நம்ம சொல்ல முடியாது அது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தரமாக கொடுக்கணும்னு நினைச்சு செஞ்சிருமேனு செஞ்சேன்.
ம், சரி
அது சும்மா ஒரு விளையாட்டு வாக்கில் தான் செஞ்சது. இந்த கடையை ஆரம்பிக்கும் போது நண்பர்களாக சேர்ந்து செஞ்சோம்.
சரி சரி சரி. ஓஹோ, மகிழ்ச்சி.
ஆமாம், அது கடையில் நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆ, ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஆக்சுவலாக நான் எப்படின்னா, தரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஆதரவு கொடுக்கறது வந்து மக்களுடைய கடமை.
ஆ ஆ கடமை கடமை, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா தரத்தை நல்லா கொடுத்துட்டோம் அப்படின்னா தேடி மக்கள் வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம். வரும் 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 வரும்.
ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் நண்பர்கள் சேர்ந்து பண்ணியிருக்கேன்றீங்க, அதனால வந்து உங்களுக்கு மேலும் மேலும் சப்போர்ட்ஸ் தான் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பா. நல்லா ஆகட்டும் ஆகட்டும்.
வேற நம்ம கடையை பத்தி எவ்வளோ நல்லா ஆரம்பிச்சிச்சு?
இப்போ 6 வருஷம் ஆயிடுச்சு.
கடை ஆரம்பிச்சு 6 வருஷமா ரன் பண்ணி போயிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு.
6 வருஷம் ஆயிடுச்சு. 6 வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், நல்லா ஒரு ஆரம்பிக்கல ஒரு 20 சாப்பாடு 30 சாப்பாடு இப்படி போகும்.
ஆ
இப்போ ஒரு 150 சாப்பாடு 175 சாப்பாடு வரைக்கும் போகும்.
ஓகே ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
அன்லிமிட்டெட்லேயே 170 அன்லிமிட்டெட் 170 சாப்பாடு ஓடுது.
அன்லிமிட்டெட். ஆமா, நல்ல தரமா போடணுமேன்னு சொல்லிட்டு.
ஆ வடிப்பு சாப்பாடு.
ஆமா, நல்ல வடிப்பு சாப்பாடு. ஆமா, வடிப்போட நல்லா செமிக்கிற தன்மை இருக்கும் அது.
ஆ
ஆமா, அது ஒரு சில இடத்துல இருந்து கல்யாண வீடு எல்லாம் பெரிய பெரிய அண்டால வச்சு வறுப்போங்க அங்க போவாங்களா, அது செமிக்காது.
ஆமாம் ஆமாம். ஆ தம் போட்டு பண்ணுறதுனால வடிப்பு மட்டும்தான்.
தம் போட்டு போனது நம்மகிட்ட வந்து ஒரே வடிப்பு. ஆமா ஆமா. அதனால நமக்கு வந்து எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
உடலுக்கு உபாதை இல்லாத அளவுக்கு.
காவலர்கள் வருவாங்க, வக்கீல் எல்லாரும் வருவாங்க.
ம். ஆமாம், கோர்ட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால.
ஆமா, கோர்ட்டு பக்கத்துல அவங்கள நிறைய பேர் வருவாங்க நம்ம கடை.
ம்.
ஆமா, நல்லா இருக்கு, வயிறு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
ஆமா. கோயம்புத்தூர்ல ஒரு ஆள் ராலி இங்க இருந்து ராலி இங்க வந்து சாப்பிட்டுட்டு கோயம்புத்தூர் போயிருக்காரு.
ஆ ஆ
கோயம்புத்தூர்ல இருந்து இன்னொரு ஒரு நண்பர் வந்து இங்க வந்திருக்காரு திருநெல்வேலிக்கு.
ம்
அப்ப எங்க நிக்க சொன்னோடனே இப்படி ஆத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கேன், தாமிரபரணி ஆத்துல அப்படின்னு.
ம்
அப்போ சாப்பிட்டியான்னு கேட்டா சாப்பிடலண்ணா அப்படின்னா, அப்ப இந்த பாலத்துக்கிட்ட ஒரு கூரை கடை இருக்கு பாரு, அந்த கூரை கடையில மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு நல்லா இருக்கும், அங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவரு அங்க இருந்து சொல்லியிருக்காரு.
ஆ ஆ கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு ரெஃபர் பண்ணி.
ஆமா, சொல்லியிருக்காரு. அவரு இங்க வந்து எங்கிட்ட வந்து சொன்னாரு, உங்க கடையை வந்து அவர் சொன்னாரு, கோயம்புத்தூர்ல நிக்காரு, உங்க கடையை சாப்பிட்டாரா, அதான் வந்தனே அப்படின்னாரு.
ஆ ம்.
சாப்பிட்டுட்டு சொன்னாரு, அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னாரு.
பொதுவாகவே டிரைவர்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்றது ரொம்ப கஷ்டம் தான்.
ஆமா ஆமா ஆமா, கஷ்டம் கஷ்டம்.
ஏன்னா டிரைவர்ஸோட இது எப்படின்னா அவங்க போற போக்குல சாப்பிட்டு போகக்கூடியவங்க தான்.
ஆமா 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 எல்லாம் ஆமா
அவங்க வேற வழி இல்லாம சில ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க. ஆனா ஒரு டிரைவரே சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்க சாப்பாடோட தரம் நல்லா இருந்ததுனால தான் அதை பண்ணியிருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன மேலும் என்ன சொல்றது அப்படின்னா, இதை எப்படி இந்த இந்த கொடுக்கணும்னு நினைச்சீங்க? இதோட ஸ்டார்டிங் என்னது?
இல்ல, நான் நிறைய கடையில சாப்பிட்டு இருக்கேன். எங்கள் அம்மாவும் சாப்பிட்டுருக்கோம்.
ம்
போய் திருப்பதி வரைக்கும், திருச்செந்தூர் வரைக்கும் எங்கள் அம்மாவும் சாப்பிட்டுருக்கோம்.
ம்.
சாப்பாடுலாம் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் தரமா இருக்கு. எல்லாமே இப்போ இருக்க ஆட்கள் எப்படின்னா,
மசாலா எப்படிண்ணே? மசாலா எப்படி?
மசாலா வந்து எங்களுக்கு வந்து அரைச்சுனா எப்படின்னா, கொத்தமல்லி, மிளகாத்தூள் இதெல்லாம் வாங்கி வறுத்து மிஷினில் கொடுத்து திரிச்சுக்கிடுவோம்.
ஆ ஆ ம் ம். நீங்களே ஓனா ரெடி பண்றீங்க.
ஆமா, நாங்களே திரிச்சு எப்படி வருவோம், 20 கிலோ 30 கிலோ மிளகாத்தூள் வாங்குவோம்.
ம்
ஆமா, 20 கிலோ கொத்தமல்லி வாங்குவோம்.
ம்
இப்படி மொத்தமா வரைச்சுமோ ஒரு 2 வாரத்துக்கு தான் அது இருக்கும்.
ம். சரி, 2 வாரம்.
ஆமா, அந்த 20 கிலோமே 2 வாரத்துக்கு தான் இருக்கும். ஆமா, 2 வாரத்துக்கு இருக்க கொஞ்சம் கஷ்டம் தான்.
ம் ம்.
ஆமா, அதுக்கப்புறம் திருப்பி வாங்கி அப்ப அரைப்போம்.
வறுத்து நீங்க வாங்கி ரெடி பண்ணி தான் பண்றீங்க.
ஆமா, வறுத்து அரைப்போம். ஆமா ஆமா ஆமா.
வெளியில இருந்து கடை மசாலாவோ அல்லது பாக்கெட் மசாலாவோ எதுவுமே கிடையாது.
ஆஹா ஆஹா, கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆ.
அதே மாதிரி ரசம் வைக்கணும்னாலே எல்லாமே வந்து அரைச்சி போட்டு தான் ரசம்லாம் வைப்போம்.
ஓ, அந்த அளவுக்கு பண்றீங்க என்ன?
ஆமா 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 ஆமா.
சரி சரி.
போடு போடுக்கிட்டு எல்லாமே வந்து எதுவும் பொடியே எதுவுமே போட மாட்டோம்.
எதுவுமே கிடையாது.
கிடையாது.
எக்ஸ்ட்ரா வந்து எந்த பொடியுமோ ஆர்டிஃபிஷியலா எந்த கலர் சும்மா சேர்க்கறது கிடையாது.
ஆஹா, கிடையாது. பாக்கெட்டுங்கிறது அந்த ஐட்டம் நம்மகிட்ட இருக்காது, ஃபுல்லாமே இப்படிதான்.
கிடையாது.
ஆமா,
வத்தல்னாலுமே நீங்க வத்த பொடினாலுமே நீங்களே ரெடி பண்ண
நாங்களும் நம்ம வந்து கடையில் வந்து வத்தல் வாங்குவோம், கொத்த மல்லி வாங்குவோம். இது ரெண்டையும் வாங்கி நாங்கள் வறுக்கணும்.
வாங்கி ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி ஆ
வறுத்து மிஷினில் கொடுத்து அவங்க அரைச்சி தந்தா, ஆமா, அப்படிதான் ரெடி பண்ணுவோம்.
ரெடி பண்ணி. ஓ, அதனால அந்த டேஸ்ட் கொடுக்கணும்.
ஆமா, அது நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆ,
ஆமா, அந்த காலத்து சாப்பாடு மாதிரி நல்லா இருக்கும். ஒரு சில பேர் வந்து கருவாட்டு குழம்பு சாப்பிட்டு அதை எங்க ஆச்சி கையினால சாப்பிட்ட சாப்பாடு, அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கேன் கருவாட்டு குழம்பு அப்படிம்பாங்க.
வீட்டு சாப்பாடு மாரி. இந்த கருவாடு குழம்பு கொடுக்கறதே எவ்வளவு பெரிய விஷயம். அதுலயே நீங்க அன்லிமிட்டடா கொடுக்கறது வந்து உண்மையிலேயே வரவேற்கிறது.
ஆமா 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 ஆமா. நல்லா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், எல்லாம் போட்டு ஜம்முன்னு கருவாட்டு குழம்பு கொடுப்போம்.
ம்
ஆமா, ஒரு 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 10 சல கருவாடு, ஒரு துண்டு கருவாடு, ஒரு ஒரு 10 காணை எல்லாம் சேர்த்து போட்டு நல்லா அருமையா இருக்கும்.
ம். ஆ ஆ சரி சரி
ஆமா, அதனாலதான் இந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
இப்போ வந்து இப்போ நாகர்கோவில் சரௌண்டிங்ல போறவங்களா இருக்கட்டும், கன்னியாகுமரி சரௌண்டிங்ல போறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து ஒரு கார்ல பயணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுற்றுலா பயணியே வராங்க, ஒரு பஸ்ல வராங்கன்னு வச்சுக்கோங்க, சுற்றுலா வராங்க.
ம் ம் ஆமா.
ஸோ அவங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த அட்மாஸ்பியர் வந்து ஒரு ஒரு ஒரே நேரத்தில் ஒரு 50 பேர் வந்தாலும் சாப்பிடறதுக்கான இடங்கள் இருக்கு.
ம் ம்
நான் பார்த்தேன்.
இருக்கு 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 இருக்கு. நீ பாத்தியல்ல?
ஆமா, நான் பார்த்தேன்.
இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
ஒரே நேரத்தில் ஒரு பஸ் ஒரு சுற்றுலா வராங்க, ஒரு 50 பேர் உள்ள வரணும் அப்படின்னா 50 பேர் சாப்பிடக்கூடாத இடமும் வச்சிருக்கீங்க.
ஆ ஆமா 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 இருக்கு.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சாப்பாடும் ப்ரொடக்ஷன் அப்பப்போ உள்ளது அப்பப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. நீங்க
முதல்ல வந்து எப்படின்னா நாங்க ஒரு 20 கிலோ அரிசி சாப்பாடை ரெடி பண்ணி வச்சிருவோம். ரெகுலராக டெய்லி இப்போ ரெடி பண்ணி வச்சிருவோம்.
ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமா, அதை முதல்ல ரெடி பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா அது முதல் ரவுண்டு ஆட்டோவில் வந்துடும்.
ம்.
நாங்கள் ஆட்டோவில் கொண்டு வந்து இறக்கிடுவோம். திரும்ப அதை காலி ஆக வேண்டிய சூழ்நிலை வரும். திடீர்னு இந்த முகூர்த்த நாள் இது இப்படி ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, கொஞ்சம் கம்மியாகும்.
ம் ம்
ஆனா அது சொல்ல முடியாது.
ம்.
ஆமா, வியாபாரம்னாலே சொல்ல முடியாது இல்ல, சொல்ல முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா ரெண்டாவது ரவுண்டு கொஞ்சம் போட்டு ரெடியாக வச்சிருப்போம்.
ம் ம்.
அந்த டயத்தை கனெக்ட் பண்ணி வச்சிருப்போம். ஆமா,
எல்லாமே நீங்க ஃப்ரெஷ்ஷாகவும் சூடாகவும் தான் கொடுக்குறீங்க.
சூடாகவும் கொடுப்போம். ஆமா ஆமா.
ஆ
ஏன்னா அந்த வடிச்சு கொடுக்கணும்னு ஒரு ஆரோக்கியமா இருக்கும்ல, அது வடிச்சு சாப்பாடு கொடுக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை.
ம். ஆ.
ஆமா, அவங்க அண்டால போட்டு பெரிய பெரிய அண்டால வச்சிருப்பாங்க. அது ஆமா ஆமா, அப்படி மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு இப்படி வைப்போமே அப்படின்னு சொல்லி தச்சலங்கனுக்குள்ள இல்ல, திருநெல்வேலி மாவட்டத்துக்குன்னு இல்ல.
உணவை நேசிக்கிறவங்க தான் அப்படி கொடுக்க முடியும். ம் ம் ம்.
நம்மளை பார்த்து நிறைய பேர் வச்சாங்க, ஆனா எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை, கொடுக்க முடியல.
கொடுக்க முடியல. ஆ ம்.
ஆமா, நம்ம கடையில நல்லா இருக்கும் டேஸ்ட்.
சரி, தொடர்ந்து நீங்க வந்து நிறைய சுவர்களை தொடணும்.
ஆ
இதே மாதிரி மக்களுக்கு வந்து ஆரோக்கியமான உணவு நீங்க கொடுக்கணும்.
ரைட் ரைட்டு, கண்டிப்பா கொடுப்போம்.
இவ்வளவு நேரம் நின்று எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி சரி, ரைட் ரைட், ரொம்ப நன்றி நன்றி.
தொடர்ந்து நீங்க வந்து நம்ம TVL Tamil PASANGA சேனலை வந்து பாருங்க. அண்ணன் வந்து எப்படின்னா உணவு வந்து நான் சாப்பிட்றதான் எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி, என் வீட்டில் சாப்பிட்றதான் மற்றவங்களும் சாப்பிடணும். ஹோட்டலில் வந்து நிறைய வந்து இன்கிரீடியன்ஸ் அதிகமாக கலக்குறாங்க. ஸோ அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அதனால நான் உங்களுக்கு மக்களுக்கு தரமாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு அண்ணன் ஆசையை சொல்லியிருக்காங்க. அதை நிறைவேற்றியும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் இந்த இடத்த நான் சொல்லிடுறேன். கேடிசி நகர் பாலம் இருக்கு இல்லையா, கேடிசி நகர் பாலத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு இந்த நம்ம கூரை கடை. இங்கே வந்து நீங்கள் முத்து மெஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. ஸோ தொடர்ந்து பயணிக்கலாம். வாங்க. சாப்பாடு ஏதாவது இப்போ ஆர்டர் ஏதாவது கொடுக்குற மாதிரி பண்றீங்களா நீங்க?
ஆமா, ஆர்டர் கொடுப்போம்.
அந்த மாதிரி பண்றீங்க.
ஆமா, கொடுப்போம்.
ஸோ
ஆர்டர்னா இது என்ன, அந்த கல்யாண வீடு, இடம் வீடு, ஏதாவது முக்கியமான வீட்டில் விரும்ப மாட்டாங்க.
அதுக்கு மீன் சாப்பாடு கொடுக்க மாட்டீங்க.
இப்படி ஏதாவது அந்த கோரி இதுல வேலை பார்ப்பாங்கல்ல, இவங்களுக்கு 20 சாப்பாடு 30 சாப்பாடு அப்படி தான் வரும் நமக்கு.
அந்த வேலையாட்கள் வந்து ஜாஸ்தியா ஒரு மேஸ்திரி இருக்காருன்னா அந்த மேஸ்திரி ஒரு 50 பேர் வேலை வாங்குறாரு அப்படின்னா ஒரு 50 சாப்பிட்றாங்க.
ஆமா ஆமா, ஒரு காங்கிரீட் போடுறாங்க. ஒரு 60 சாப்பாடு வரணும், 70 சாப்பாடு வரணும். நாங்கள் அது முதல் நாளே அவங்க சொல்லிடுவாங்க, நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சொல்லிடுவாங்க. ஓ, அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, அப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி, வாழ்த்துக்கள்.
ஆமா, ரெடி பண்ணி கொடுப்போம்.
நன்றி நன்றி.
Right right right.
சரி, ஓகே. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முத்துமெஸ் வந்திருக்கோம். போதுமான அத்தனையும் நம்ம அவங்ககிட்ட வந்து வாங்கியாச்சு. ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம TVL Tamil பசங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. மீன் பிரியரா கண்டிப்பா இங்க ஒரு தடவை கண்டிப்பா வந்துடணும். ஏன்னா ஃபிஷ் வந்து இங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக ஃபிஷ் மட்டும்தான் இங்க. மீன் குழம்பு சாப்பாடு மட்டும்தான் இங்க இருக்கு. ஸோ மீன் குழம்பு சாப்பாடு, சால மீன் குழம்பு வச்சிருக்காங்க, பொரிச்ச மீன் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து ஒரு முட்டை கொடுக்குறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துவையல் கொடுக்குறாங்க. அந்த துவையல் வந்து அல்டிமேட்டாக இருக்கு. ஸோ அன்லிமிட்டெட் சாப்பாடு கொடுக்குறாங்க, ரசம் மோர் சேர்த்து கொடுக்குறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், ரொம்பவே நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்க மீன் பிரியரா இருந்தா கண்டிப்பா இங்க வந்து ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்க. முத்து மெஸ் கூரக்கடை. TVL Tamil பசங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
TVL Tamil பசங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you. Thanks.